Eye Doctor A Iக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் கண்புரை cataract என்றால் என்ன, மேலும் கண்புரை அறுவை சிகிச்சை எவ்வாறு தெளிவான பார்வையை மீண்டும் அளிக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். கண்புரை என்பது உங்கள் கண்களின் உள்ளே உள்ள இயற்கை லென்ஸ் மேகம் போல் மங்கிய நிலையில் இருப்பது. இதனால் பார்வை மங்கலாக, புகை போல் அல்லது நிறம் மங்கியதாக தெரியும். கண்புரை பொதுவாக வயதுடன் ஏற்படுகிறது. ஆனால் சர்க்கரை நோய், புகைப்பிடித்தல் அல்லது நீண்ட நேர யூவி கதிர்வீச்சு காரணமாகவும் தோன்றலாம். பொதுவான அறிகுறிகளில் கிளேர், டபுள் விஷன் மற்றும் இரவில் பார்க்க சிரமம் அடங்கும். அறுவை சிகிச்சையின் போது மங்கிய லென்ஸ் நீக்கப்பட்டு ஐ ஓ எல் எனப்படும் தெளிவான செயற்கை லென்ஸ் பொருத்தப்படுகிறது. இது பாதுகாப்பானது, விரைவாக முடியும் மற்றும் கூர்மையான பார்வையை மீட்டெடுக்கும் மிகச்சிறந்த முறையாகும். அறுவை சிகிச்சைக்கு பிறகு கண்களுக்கு ஓய்வு கொடுக்கவும், மருத்துவர் கொடுத்த கண் துளிகளை பயன்படுத்தவும், கண்களை உரசுவது அல்லது தூசியில் செல்லுவது தவிர்க்கவும். சில நாட்களில் பெரும்பாலோர் தெளிவான மற்றும் பிரகாசமான பார்வையை மீண்டும் அனுபவிக்கத் தொடங்குவார்கள். மேலும் இயற்கை கண் நல குறிப்புகளுக்கு ஐ டாக்டர் ஏஐயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Remember, see better, live better.